கடவுளுக்கு ஆதாம் பயந்தான். உண்மையா இல்லையா? அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது கடவுளுக்கு பயப்படுவது நல்லதா கெட்டதா? நிர்வாணியா இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டான், கடவுளை விட்டு தூரம் போறான். இப்ப சொல்லுங்க, கரெக்டா சொல்லிருங்க, நல்லதா கெட்டதா? கவனிங்க, தேவனை என் வாழ்க்கையிலே கடவுளை குறித்து தெய்வீகமான காரியங்களை குறித்து ஆரோக்கியமற்ற விதத்தில் ஒரு பயம் இருக்கும் என்று சொன்னால் நான் எங்க எதுல இருக்கேன்னு அர்த்தம்? பாவத்துல இருக்கேன்னு அர்த்தம். நான் சர்ச்சைக்கெல்லாம் வரல, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு அப்படின்னா அந்த பயம் அவனை வாழ வைக்குமா? சொல்றது புரியுதா? பைபிள் படிச்சேங்க, ஐயோ ரொம்ப பயம், ரொம்ப பயமா இருக்கு, இனி பைபிள் படிக்க போறதே இல்லை. அந்த பயம் அவனை வாழ வைக்குமா? பயந்து கடவுளை விட்டு தன்னை ஒளித்து கொள்ளுகிறது வாழ வைக்குமா அந்த பயம்? டீச்சரை பார்த்தா பயமா இருக்கு, நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன், கேள்விப்பட்டீங்களா இப்படி பயத்தை? அந்த பயம் வாழ வைக்குமா? என் மகன் சொன்னான். அப்ப நான் சொன்னேன், நீ டீச்சருக்கு பயப்பில்ல, பயந்தா ஒழுங்கா படிப்ப, ஸ்கூலுக்கு போயிருவ, அதுதான் ஆரோக்கியமான பயம். கொலை பண்ணவன்ட்ட கேட்டு, கொலை பண்ண ரெட்டை கொலைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நியூஸ்ல? அது ஒண்ணு வந்து இன்டென்ஷனல் மர்டர். அதான் மொத கொலையை பார்த்துட்டான், அவன் வெளியே சொல்லிடுவான்னு பயந்துட்டேன், அதனால அவனை கொன்னுட்டேன். இந்த பயம் ஆரோக்கியமான பயமா? தண்டனைக்கு பயந்தவன் ரெண்டாவது கொலை செய்வானா? கடவுளை குறித்த ஆரோக்கியமற்ற பயம் நம் வாழ்வில் இருக்கும் என்று சொன்னால், நாம் ஒளிந்து கொண்டோம் என்று சொன்னால், நான் எதுல இருக்கேன்? வாழ்க்கை எதுல இருக்கு? பாவத்துல இருக்கு.